வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலான வீட்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா செய்வனை பாதிப்பு, இல்லை அப்படின்னா ஏவல் பாதிப்பு, இல்லை அப்படின்னா கண் திருஷ்டி, இல்லை அப்படின்னா ஒரு சில பொருட்களை கொண்டு வந்து வச்சுருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாருன்னு வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது வந்து சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த காரியத்தை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க தான் அப்படின்றத வந்து ஒரு சில பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. இவன் தான் வந்து பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு வந்துருப்பாங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூடவே வந்து இருப்பாங்க, நண்பர்கள் போல கூடவே வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து வளர்ச்சி பிடிக்காம வந்து இது போல் செய்வன பாதிப்பு, இது போல் ஏவல் விஷயம், இது போலலாம் வந்து பண்ணுவாங்க. பொதுவாக வந்துட்டு நம்ம கூடயே தானே இருக்கிறான், நமக்கு கூடயே தான் இருக்கிறான், எல்லாம் பண்ணுறான் அப்படின்றனால இவன் எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்றனால ஒரு சில பேர் அப்படி வந்து நினச்சிருவாங்க. ஆனால் ஒரு சில எதிரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுவாங்க. ஒரு சில எதிரிகள் வந்து பண்ணிடுவாங்க. ஒரு சில கூட இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பண்ணிடுவாங்க. இவங்களை வந்து யார் யார் என்ன பண்ணுனாங்க அப்படின்றது வந்து ஒரு எளிமையாக வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக வந்து விரிவாக்கமாக வந்து பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு நபர் வந்து செய்வனையோ ஏவலோ இல்லை உங்களோட தெய்வங்களையோ வந்து கட்டிட்டாங்க அப்படின்னா இந்த காளி மந்திரத்தை வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. இது வந்து எப்போ பிரயோகப்படுத்தணும்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதலாக வந்து அமாவாசை நாளுன்றது தான் வந்து பிரயோகம் வந்து படுத்தணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு வேளையில் வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. அதுவும் வந்து சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக பார்த்து வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. ஏன்னா நீங்கள் சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத போல் காய்ச்சல் இது போல் வந்து விஷயங்கள் வந்து ஏற்படும். அதனால் வந்து சுத்தபத்தமாக இருந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. அதுபோல் வந்து உங்களோட பூஜை அறையில் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சாதாரண தீபம் வந்து ஏற்றுங்க. அந்த பூஜை அறை முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி புகை வந்து நிறைஞ்சிருப்பது போல் வந்து பார்த்துக்கங்க. காளியை வந்து வணங்குற பிறகு இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை வந்து முதல் நாள் வந்து சொல்லுங்க. முதல் நாள் சொன்ன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து ஒரு இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லுங்க. இப்படி ஒரு இரண்டு நாள்ல இருந்து ஒரு மூன்று நாள் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு பலன் வந்து தெரியும். எதிரி யாரு அப்படின்றது வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். எதிரிக்கு வந்து எது போல வந்து பாதிப்புகள் வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை சரியில்லாத போல வந்து ஏதாவது வந்து காய்ச்சல், கொஞ்சம் வந்து வீட்டோட வந்து படுத்திருக்கிறது போல, இது போல வந்து அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். எதிரிகள் வந்து வெளியூர்ல வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் கண்காணிக்க முடியாது பார்த்தீங்களா? ஏன்னா அங்கே வந்து அங்கே உடல்நிலை சரியில்லாமல் வந்து இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து உங்களால் வந்து பார்க்க முடியாது. இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே எதிரி யார் அப்படின்றத வந்து கனவு ரீதியாக வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து யாரேனும் வச்சிருக்காங்க, உங்களுக்கு ஏதோ செய்வன பாதிப்போ ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வாரிசுகளை வந்து காட்ட ஆரம்பிக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை சரியில்லாத போல வந்து அது போல பிரச்சனைகள் வந்து வர வந்து ஆரம்பிக்கும். ஏன்னா இதை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கண்காணிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட் வந்தாகும், விபத்துகள், சாலை விபத்துகள், இது போல் விபத்துகளாகி ரத்த காயத்தோடு வந்து வருவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள் வந்து கவனித்து வந்து பாருங்கள், உங்களுக்கே வந்து மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது போல் வந்து எந்த அறிகுறியும் தெரியலை அப்படின்னா தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து நாட்களே அதிகம்தான். இது பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு ஐந்து நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கனவு ரீதியாக வந்து காளியானது காட்ட ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய முறை தான், யார் வேண்டுமானாலும் வந்து பயன்படுத்தலாம். ஆனால் பின்விளைவுகள் வந்து எதுவும் வந்து கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து நீங்கள் பூஜை பண்ணலை அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாலாம் வந்துடாது. ஏதாவது கொஞ்சம் உடம்பு வந்து சூடாகிறது போல் வந்து காய்ச்சல் வர்றது போல் வந்து அது போல தான் வந்து வருமே தவிர்த்து மற்றபடி பெரிதாக வந்து எந்த பாதிப்பும் வந்து வராது. இதை வந்து ஆண்கள் பெண்கள்ன்ட்டு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.